Group 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, நம்ம இளங்குமரனார் தமிழ்வளம் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டியது அவசியமாயிடுச்சு. ஏன்னா லாஸ்டா நடந்த Group 2 Group 4 ரெண்டு எக்ஸாம்லயுமே இந்த புத்தகத்திலிருந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்திருந்தது. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு 5 சேர்த்து எழுதுகவே நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? இது பாருங்க, ஆறு கூட்டல் தலை, எஃகு கூட்டல் பெரிது, வரகு கூட்டல் சிறிது, இது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா குற்றியலுகர சொற்கள். பாருங்க, ரூல முடிஞ்சிருக்குங்களா? ஃபர்ஸ்ட் குற்றியலுகர எழுத்துக்கள் என்னென்ன நம்ம பார்த்தோம்னா குசுடு துபுரு. ஓகேங்களா? குசுடு துபுரு இது சொல்லுவாங்களா? இப்போ இதுல பாருங்க, ஆறு, இது என்னன்னா இந்த குற்றியலுகர எழுத்து. ஓகேங்களா? அப்போ ஆறு என்பது என்னன்னா குற்றியலுகர சொல். அதற்கு முன்னாடி என்ன வந்திருக்குன்னா ஒரு நெடில் எழுத்து வந்திருக்கு. சோ இது நெடில் தொடர் குற்றியலுகரம் சொல். ஓகேங்களா? அப்போ ஒரு குற்றியலுகர சொல்லை அடுத்து இன்னொரு சொல் வந்தால் அந்த இடத்துல வல்லினம்லாம் மிகாம இயல்பாக அந்த சொல் புணரும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலுகரை சொல்லை அடுத்து இன்னொரு சொல் வந்தால் அந்த இடத்துல வல்லினம்லாம் மிகாது. ஓகேங்களா? இயல்பாக ஆறு கூட்டல் தலை என்பது ஆறு தலை அப்படின்னு புணரும். புரியுதுங்களா? இது ஒரு குற்றியலுகர சொல். இந்த ரூக்கு முன்னாடி நெடில் இருக்கிறது, இது நெடில் தொடர் குற்றியலுகர சொல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நெடில் தொடர் குற்றியலுகரை அடுத்து குற்றியலுகரத்தை அடுத்து ஒரு சொல் வந்திருக்கு. இப்படி குற்றியலுகரை சொல்லை அடுத்து இன்னொரு சொல் வந்தால் இயல்பாக புணரும். எந்த ஒரு மாற்றமும் தோன்றல், கெடுதல், திரிதல் எதுவுமே நடக்காம இயல்பாக புணரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு கூட்டல் தலை ஆறு தலை. இங்க பாருங்க, இதுவும் குற்றியலுகர எழுத்து தூ. ஓகேங்களா? சோ இதுல இடையில என்ன வந்திருக்கு, ஆயுத எழுத்து வந்திருக்கு. இது ஆயுத தொடர் குற்றியலுகர சொல். இதை அடுத்து ஒரு சொல் வந்திருக்கு. இந்த இடத்துல என்ன வரும், எதுவுமே மாறாமல் இயல்பாக எஃகு பெரிது ஓகேங்களா அப்படின்னு புணரும். அடுத்ததா பாருங்க, வரகு கூட்டல் சிறிது, இதுவும் ஒரு குற்றியலுகர சொல். இது எப்படி புணரும், அதே தான் சேம் கான்செப்ட். எந்த இடத்துலயுமே எந்த ஒரு வல்லினம் மிகுதெல்லாம் இல்லாம இயல்பாக புணரும். அடுத்தது பாருங்க, வந்து கூட்டல் தந்தான், இதுலயும் தூ இருக்கு. ஸோ என்னன்னா இதுவும் ஒரு குற்றியலுகர சொல், வந்து தந்தான். ஓகேங்களா? வந்து தந்தான். ஓகேங்களா? இன்னும் என்னன்னா வல்லினத்துல கசட தவற வரும், மெல்லின ஞான நமன வருங்களா? ஸோ இது எதுல வரும்னா ஞான நமன. ஓகேங்களா? அப்ப இது மென்தொடர் குற்றியலுகர சொல். ஓகேங்களா? இது மென்தொடர் குற்றியலுகர சொல். அதே மாதிரி எய்து, இது இடையினத்துல வருங்களா? ஐ இடையினத்துல வருங்களா? எதில் வாழல. ஸோ இது இடையினத்தொடர் குற்றியலுகர சொல். இதை அடுத்தும் சொல் வந்தால் என்ன வரும்னா அப்படியே புணரும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றியலுகரை சொல்லை அடுத்து, ஓகேங்களா, குற்றியலுகரை எந்த டைப்பா இருந்தாலும் குற்றியலுகரை சொல்லை அடுத்து இன்னொரு சொல் வந்தால் வல்லினம்லாம் எதுவுமே மிகாம இயல்பாக புணரும். ஓகேங்களா? பாருங்க, ஆறு கூட்டல் தலை ஆறு தலை, எஃகு கூட்டல் பெரிது எஃகு பெரிது. இதே மாதிரி இடையில எந்த ஒரு வல்லினமும் மிகாமல் அப்படியே புணரும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.